லா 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 லா. ஐயோ அண்ணே வந்தோனே மண்டி போட்டுருச்சே.
எங்க கொலசாமி குருக்குரோடு அது.
வந்தோடனே காலில் விழுந்துட்டான்.
ஆத்து மண் இருக்கு,
ஆத்து மண் இருக்கு,
அள்ளி வர ஆள் இருக்கு,
அள்ளி வர ஆள் இருக்கு.
சேத்துக்குள்ள புரட்ட நினப்பு செந்தட்டிய தடவி இருக்கு. உம்பா
என்னது
ஏ டில்லாட்டா அங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
போடு இல்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
பொதிய வைக்கிறீங்களா சேனலை மாத்தி?
வேணுமா? ஆத்து மேட்டுல பாட்டு கேக்குது, ஆத்து மேட்டுல ஒரு
ஆத்தி
கருங்குளத்து முனி அடிச்சு.
அட மானகட்ட பயல, ஏண்டா உள்ள நான் ஜட்டி போட்டுக்கிறான்னு கூட பார்க்க மாட்டியா?
அது என்னடி கண்டங்கருவ மாதிரி அது.
ஐயோ என் கப்பு,
தலைவா, கிரேட் தலைவா.
ஐயோ என் மானம், ஆண்டவா,
உன்னைய போட்டு நோண்டவா
இறைவா,
செய்யவா?
ஐயோ ராதாகிருஷ்ணன் உள்ள பாத்துட்டானே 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 பாத்துட்டானே.
ஏய் பார்க்கல, நீ கரண்ட் கட்டு.
மோசம் போயிட்டனே அருளனே.
என்னது அபாசன் ஆயிட்டீங்களா?
அவன் தம்பியா உனக்கு வெட்டினரி டாக்டர் அடி குருண மருந்த மண்டை.
போடா வீணா போன பயல, பொம்பளை பிள்ளை பாவடைக்குள்ள கூட தலைய விடுற மானங்கட்ட பயல.
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சான் கில்லாடியே கொஞ்சம். ஏ நெருங்கி வாடி வா,
எதுக்குடா? ஏய் எனக்குன்னா நீ புருஷன் அவங்ககிட்ட நெருங்கி வர.
ஒட்டி வந்தாத்தான் உழவு காசு கொடுப்பேன்.
ஏய் ராதா வாயை பிடிச்சி கிழிச்சு விடுவேன்.
அடியே உன் சட்டி கலப்ப அந்த போகும்.
போடா உன் இதுக்குள்ள அன்றாயிரம் விட.
ஓடி உன் அரும்பாறை,
போடா இது பால.
ஓடி உங்கள் அப்பத்தா விட்டு பழைய லுப்பு,
போடா உங்க அப்பா விட்டு பழைய துணி.
ஓடி உங்கள் ஐயா விட்டு பெண்டு ஓசு,
போடா உங்க இது விட்டு இந்த கோசு.
ஓடி உங்கள் ஆத்தா விட்டு தோசைக்கல்,
போடா நீ வச்சிருக்கிற பொம்பளை சிலுக்குடா.
உங்கள் அம்மா விட்டு அம்மா புரோட்டா கல்,
போடா உங்க அப்பாக்கு அப்பா நமட்ட கல்லு.
போடி கருங்குசு, போடி விட்ட, ஓடி உன் மூக்கடப்பு, போடி லாங்கு, போடு ஊங்கு.
போடா வெங்காய ஜூஸு. போடா சொட்டை. போடா கீதாடப்பு. போடா குங்கு. ஓய் நல்லா இருக்கும் அயாலோ, நல்லா இருக்கும் அயாலோ.
நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு.
டேய் வீலு கொஞ்சம் காத்து இல்லை, டயர் அமுக்குனே புதுக்கா புதுக்கான்றது.
ஏ ராதா உனக்கு மரியாதை அவ்வளவுதான். போன நாடகத்தையும் இதை தான் பிடிச்சி பிடிச்சி அமுக்குன சொல்லிட்டேன்.
அண்ணே நான் வேணா பம்பு கொண்டாடட்டுமாண்ணே?
எப்பா ஜூம் பண்ணேன்னு வச்சுக்க, கேமராவை என்ன பண்ணணும்னு தெரியாது.
ஏ அவங்க யாரு? அவங்களுக்கு என்ன தெரியும்? நம்ம புத்துரு புத்துரு இடம் கொடுத்தா குத்துரு.
என்ன என்னது குத்துரு புத்துருவா?
அவங்க எல்லாம் பழைய கண்டனர். அவங்க டேர்னிங்கில் வளர்ச்சி திருப்பான் சும்மால.
ஐயய்ய, நல்லா திருப்புவாங்களா?
அந்த கனி இருக்கேன் பாரு, லேசா காட்டுன்னு வெட்டிடுறேன்.
நடுவுல உள்ள ஆளு.
அவன் எதுவும் எந்த அதிர்ச்சியும் தாங்க மாட்டேன்.
அப்ப அந்த சைடு,
அவன் சும்மா டிவி ஓடுறேன்னு சொன்னாலே வெட்டிடுவேன்.
அப்ப நம்ம முருகன்
அவன் என் தம்பி கண்டிப்பா தங்கப்பாண்டி என் தம்பி. அவங்க வந்து சின்ன புத்துரு.
சின்ன புத்தா.
இந்த இருக்கேன் பாரு கடல் ஆம, அவன்லாம் போயிடாத, மண்ணுக்குள்ளேயே முட்டை ஓடுவேன்.
இவன் என்னத்தை போட்டுக்கிட்டு பண்றான்?
வாடி வா
ஐயோ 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 ஐயோ.
தம்பி, சேச்சி போய் கொண்டு வந்து தள்ளி விடுங்க.
அண்ணே நல்லா இருக்குனே,
அனுசரிச்சுக்க அனுசரிச்சுக்க, வேதி அந்த தாண்டோடனே வடை வாங்கி தரேன்.
அண்ணே நல்லா இருக்குனே, அண்ணே நல்லா இருக்குனே.
ஏண்டா அவன் கட்டி பிடிக்கிறான், உனக்கு நல்லா இருக்கா?
ஆஹா ஆஹா.
ஏண்டா
எதுல இருந்து ஆரம்பிக்க ஒண்ணுமே தெரியும்.
அண்ணே நீ எப்படி வேணாலும் ஆரம்பினே.
ஏண்டா உனக்கு பின்னாடி தான் ரொம்ப பிடிக்குமா?
அத்தி இந்த எச்ச மாட்டுக்கு நான் கூழ அள்ளி போட முடியாது.
ஓ முகரைய பாரு, முகரைய. பொம்பளை பிள்ளை மேடையில போட்டு எதை போட்டு அமுக்குற?
அப்ப அதுக்கு நக்கருக்கா நடந்து குற?
நீ எதுக்கு புடுங்குறதுக்கு நாடகத்துக்கு வந்த?
நீ தானே சொன்ன, நீ தானே சொன்ன மேடைக்கு வந்தோடனே என்னை தடவிக்கடாண்டு.
என்ன சொன்ன? ஏண்டா உள்ள தடவுறது பத்தாதுன்னு மேடையில வேற தடவியா?
அப்ப நான் வாங்கி கொடுத்த புரோட்டா 2 புரோட்டா கக்கடி.
ஐயோ, ரெண்டு புரோட்டா நெஞ்சில இருக்கு, கையை வச்சு எடுத்துக்கோ.
சேச்சி நான் கரண்டியை வச்சு திருப்பி
நல்லா சூட சூடா போடு.
ஐயோ டான்ஸா காலி முண்டையை போட்டு வச்சிருக்காங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
பப்புனை போட்டிருக்காங்க பாரு, முகர கட்டைய.
எனக்கு அத்தா நான் வந்து பதட்டப்பட்டு உடம்புக்காரன். இன்னும் ஒருத்தன் பொம்பளை அடைக்காம காய்ச்ச பாட்டில் இருக்கிறேன்.
எவன் அவன்? இந்த லாரி அடிப்பட தவக்கல் மாதிரி இருப்பானே.
அவனையெல்லாம் நீ காலை தூக்குனேன்னா சாம்பல் ஆயிருவேன், நான் பூசிட்டு போயிடுவேன்.
நீ வேற இன்ன வரைக்கும் உள்ள படுத்துருக்கு காலை என்னையும் பாரு, என் வீட்டு இதையும் பாரு, பழந்துக்கிட்டு தான் படுத்து கிடக்குறான். மானங்கிட்ட பையடே.
டே ராதா, நீ மட்டும் டெய்லி டெய்லி ஒவ்வொரு பிள்ளையா கட்டி பிடிக்கிற, எனக்கு ஏதாவது சொல்லி செட் பண்ணி விட்றா.
என்னண்ணே அந்த செகனட்டை தடவுறியா? சாலையை கடந்து வாடி,
சாலைய கடந்து வாடி,
வேகத்தடைய தாண்டி வாடி,
ஏக தடைய தாண்டி வாடி.
தோள்கட்டு கம்பி தூக்கிருச்சு.
அண்ணே கம்பி பெருசா இருக்குமோ?
உன் வேலை மசர பாரு.
டோல் கேட்டு கம்பி தூக்கிருச்சு.
பில்லு 107 ரூபாய் ஏறிருச்சு.
என்னது?
அதான் பாட்டு தான்டா.
பாட்டுடா வாங்கி பாடுறா டே.
ஏ லாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வேணா.
ஏ லாலாங்கிற லூனா உன்னை நம்புதெல்லாம் வீணா.